ஒரு காலத்தில் ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு பாசமிகுந்த சிறுவன் வாழ்ந்தான். அவன் பெயர் அஹ்மத். அஹ்மத் விளையாடவும் பிறருக்கு உதவவும் அல்லாவை பற்றி கற்றுக்கொள்ளவும் விரும்புவான். ஒரு மதிய நேரத்தில் அஹ்மத் ஒரு பெரிய பேரீச்சை மரத்தின் கீழ் அமர்ந்து பேரீச்சை சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். இந்த சிறிய விதையை என்ன செய்வது என்று அஹ்மத் சிந்தித்தான். அப்போது அஹ்மதுடைய அம்மா அழைத்தாள், அஹ்மத், அந்த விதையை வீசாதே. நம் நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மரணம் அருகில் இருந்தாலும் ஒரு விதை இருந்தால் அதை நட்டுவிடுங்கள். அஹ்மத் மகிழ்ச்சியுடன் சிரித்தான். ஒரு சிறிய செயலும் நன்மையை தரும் என்பதை அவன் உணர்ந்தான். அவன் மண்ணில் ஒரு குழி தோண்டி அந்த விதையை மெதுவாக நடுகிறான். அவன் மனதில் ஒரு துஆ சொல்கிறான். நாட்கள் கடக்கின்றன. மழை பெய்கிறது. சூரியன் உதிக்கிறது. ஒரு சிறிய முளை பூத்தெழுகிறது. அந்த சிறிய விதை ஆண்டுகள் கழித்து ஒரு பெரிய பேரீச்சை மரமாக மாறியது. இப்போது அதன் நிழலில் பிள்ளைகள் விளையாடுகிறார்கள். அஹ்மத் இனிமையான பேரீச்சைகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து மகிழ்கிறான். அவனது சிறிய செயல் அனைவருக்கும் நன்மை தருகிறது. யாரேனும் ஒரு அணுவளவு நன்மை செய்தால் அவர் அதை காண்பார்கள். அல்சல்சலா தொன்னூற்றொன்பது ஏழு. பிள்ளைகளே, சிறிய நல்ல செயல்களையும் செய்ய மறந்துவிடாதீர்கள். அல்லாஹ் ஒவ்வொன்றையும் கணக்கில் எடுத்துக் கொள்கிறான். மேலும் இது போன்ற வீடியோக்களை காண எனது சேனலை subscribe செய்யுங்கள்.